இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட மல்லிகை, இன்னொருத்தன் காதலி ஆட்டையை போட்ட இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரன். வேலியே பயிரை மேயுது. இதுதான் இந்த விஷயம். இவ வந்து ஒரு மலை கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. மலை கிராமத்தை சேர்ந்த பொண்ணுன்னா கூட இவ வந்து செல்லமாக தான் வளர்க்கப்பட்டா. வழக்கமாக அவங்க குடும்பங்களில் அவங்க மக்கள் ஜனங்க செய்கிற எந்த ஒரு வேலையையும் இவளை செய்ய விட்டதில்லை. செல்லமாகவே தான் வளர்த்தாங்க. என்ன தான் செல்லமாக வளர்த்தாலும் காதல்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒருத்தனை நம்பி வர்றதுக்கான எல்லா தைரியத்தையும் அது கொடுத்துரும் தானே. அந்த மாதிரி ஒரு தைரியத்தில் தான் ஒருத்தனை நம்பி வந்தான். ஆனால் இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரன் எப்படி இவ்வளோ ஆட்டையை போட்டான் அப்படின்னா, இவனுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இவன் ஒரு கட்சியோட வட்டச் செயலாளர், லோக்கல் ரவுடி, ஆள் கடத்தல், பொண்ணுங்களை கூட கடத்தியிருக்கான். ஆனால் அது பெரிய இஷ்யூ ஆகலை. ஒரு வேளை வர்ற காலங்களில் இஷ்யூ ஆகலாம். இவன் இந்த ஏரியாவுக்கே ஒரு ஹீரோ. அது சொல்லவா வேணும், ரவுடினாலே ஹீரோ தானே. இந்த மாதிரி ஒரு அழகான மலைப்பகுதியில் தாமுவை நம்பி அவள் வந்தான். எஸ், இவன் தான் அவளோட காதலன். இவன் அந்த ஏரியாவில் பெரிய சொல்லிக்கிற மாதிரி எந்த வேலை வெட்டியும் கிடையாது. சின்ன சின்ன வேலைக்கு போவான். அது கூட தன்னுடைய சொந்த செலவுக்காக. இதுமாதிரி வீடு மராமத்து வேலை பார்க்கறது, வெள்ளை அடிக்கிறது, இந்த ஆளுங்க கூட சேர்ந்து போய் ஓடு மாற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறது தான் இவனுடைய ப்ரொஃபஷ்னல். வந்து கல்யாணம் வரைக்கும் எதாவது போகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒவ்வொரு பொண்ணையும் ட்ரை பண்ணுறது, ஒவ்வொன்றும் சொதப்பலாக போயிடுறது. இப்போ இவன் வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனோட கையாள் அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறான். எப்படியாவது என்னுடைய காதலியை வந்து என் கூட அனுப்பிச்சி வச்சிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ கிளம்பு, அவர் அதெல்லாம் ஏன் மிஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை அவள் வர்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவன் ஸ்கூல் பையன் மாதிரி ரோட்டில் உட்காந்து பீடியை பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏ இவனுக்கு வந்து திறமையாக காதலிக்க தெரியும், பொண்ணுங்களை மனசை தொடுற மாதிரி பேச தெரியும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும்.
இப்போது இங்கே ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் மல்லிகையும் தாமுவும் சின்சியராக விரும்ப ஆரம்பித்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த பழமையான அந்த கிராமத்தில் இந்த லவ்வுக்கு வந்து பயங்கரமான எதிர்ப்பு. அது முக்கியமாக அவன் மாமங்காரன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து குறுக்க நிற்கிறான். இப்போ இதை சால்வ் பண்ணுறதுக்காக வேண்டி லோக்கல் ரவுடியான இந்த தாமுகிட்ட உதவி கேட்டு அவளை இழுத்துக்கிட்டு வந்துட்டான். இப்போ தாமு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு உறுதி கொடுக்குறான். சரி, நான் அவகிட்ட விசாரிக்கணும், நீங்கள் உண்மையிலே ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா, இல்லை நீ வந்து அவளை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டியான்னு நான் தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் என்னால் ஃபர்தராக ஆக்ஷனில் இறங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனை வெளியில் அனுப்பிச்சி வைக்கிறான். அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் தெரியுது இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனுக்கு மல்லிகை மேலே ஒரு கண் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் இந்த கதையில் ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரன் அவளை அடாப்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். ஸோ அவன்கிட்ட, தம்பி இதை பாரு, அவள் வந்து உன்னை விரும்பலையாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் கூட வந்துட்டாளாம், அதனால் அவெல்லாம் உன் கூட வர்றதுக்கு தயாராக இல்லை, நீ கிளம்பு, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு கூலாக சொல்லிவிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பிட்டான். ஸோ இதை கேட்டு தாமுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா வேலியை பயிரை மேயிற கதையாக இருக்குது, இவன் வந்து ஒரு ஆளுன்னு இவனை நம்பி நம்மளை வந்து பிரச்சனையை வந்து சொன்னால் இவன் இந்த மாதிரி முதலுக்கே மோசம் பண்ணுறானே அப்படின்னு இவனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகி போய் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரோட்டில் உட்காந்து பீடியை இழுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இவனுக்கெல்லாம் வந்து நல்லா திறமையாக காதலிக்க தெரியும், பேச தெரியும், பொண்ணுங்க மனசை தோடுற மாதிரி பேச தெரியும், எல்லாமே தெரியும். வித விதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறது, எப்படிலாம் ட்விஸ்ட்டு வச்சா பொண்ணுங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க, இதை எல்லா விஷயமும் இவனுக்கு அத்துப்படி. பட்டு காதலுங்கிறது அது மட்டுமே கிடையாது, அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா உண்மையான பிரச்சனையே அதுக்கு பிறகு தான் வரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கணும், அதை சால்வ் பண்ணணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் தேவையாக இருக்குது. முக்கியமாக பொருளாதாரம், பின்புலம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சும்மா வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டால் எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறதுனால வர்ற சிக்கல் தான் இதெல்லாம். அந்த மாதிரி ஒரு சிக்கலில் தான் இவன் இப்போ மாட்டிகிட்டு இருக்கான்.
இப்போது அவன் மாமன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக கட்ட பஞ்சாயத்துக்காரன்ட்ட வந்தா, இப்போ கட்ட பஞ்சாயத்துக்காரன்ட்ட காதலி மாட்டிகிட்டு இருக்காளே, இப்போ அவளை எப்படி மீட்டுறது அப்படின்றது அவனுக்கு கவலை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்துக்காரன் தான் அவளை ஆட்டையை போடணுன்னு முடிவு பண்ணி காய் நவுத்துனான். மல்லிகை ஏன் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனான் அப்படின்றது தான் இன்னொரு விஷயம். ஏன்னா இவனை நம்பி தான் அவள் வந்தா, பட் வந்து இவனால் எதுவும் சாத்தியம் இல்லை அப்படின்றத அவள் புரிஞ்சுக்கிட்டான். சின்ன பிரச்சனையே இவனால் சமாளிக்க முடியாமல் அந்த ஒரு ரவுடியை நம்பி வந்திருக்கான். நாளைக்கு இவனை நம்பி போனால் இன்னும் எவ்வளோ பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்குமோ அப்படின்ற மாதிரியான எண்ணம் அவளுக்கு வந்துட்டுருக்கலாம். அதனால் எதுக்கு ஒன்றும் இல்லாத அந்த வெறும் பயலை நம்பி போய் கஷ்டப்படணும், எல்லா வசதி வாய்ப்புகளோடு இருக்கிற இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவள் முடிவு பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ அவள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அது ஒரு வகையில் கரெக்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். எத்திக்ஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும். ஸோ இப்போ வந்து இவளே கூலாக அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டா, இந்த பாரு உன்னை நம்பியெல்லாம் என்னால் வர முடியாது, என்னால் திரும்பி ஊருக்கும் போக முடியாது, அப்படி போனால் காளிக்கு பலி கொடுத்துருவாங்க, எனக்கு வேறு வழி இல்லை, நான் இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூலாக போயிட்டான். இதை கேட்டது இன்னும் அவன் சுக்கு நூறாக உடஞ்சி போயிட்டான். என்னடா அது, நம்மளை நம்பி வந்தவளே இந்த மாதிரி சொல்லிட்டாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மண்டையை உடச்சிக்கிட்டு நடுத்தரில் உட்காந்துட்ருக்கான். ஸோ இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனா இந்த தாமுவா, இந்த ரெண்டு பேரில் எவன் தலையோ ஒன்று உருள போகுது, கூடிய சீக்கிரம் பத்திரிகைகளில் வரப்போகுது. ஆனால் அது எவன் தலைன்றது இன்னும் முடிவாகலை. அவன் ஒரு பக்கம் இவனை எப்படி நசுக்கி போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் ஒரு பக்கம் அவனை என்ன பண்ணுறது, எப்படி இந்த இந்த பிரச்சனையை தீர்த்து அவளை அழைச்சிக்கிட்டு போகிறது அப்படின்ற குழப்பத்தில் இவன் இருக்கான். இவன் வந்து அவனோட கட்ட பஞ்சாயத்துக்காரனோட அசிஸ்டண்ட்டு அவன்கிட்டலாம் போய் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணிலாம் பேசுகிறான். எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி என் காதலி என் கூட அனுப்பிச்சி விட சொல்லுங்கள், அவரை நான் எப்படியெல்லாம் மதித்து அவர்கிட்ட வந்து நான் அவரை வந்து ஒரு ஹீரோ மாதிரிலாம் பார்த்தேன், இந்த மாதிரி பண்ணுறாரு அவர், அப்படியாக்கும் இப்படியாக்குன்றான். அதெல்லாம் அங்கே எடுப்படுற விஷயமே கிடையாது. அவன் இவனை சமாளிக்கிறதுக்காக வேண்டி அங்கே ஒயின் ஷாப்பில் இருப்பார், அங்கே போய் பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டான். ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர் தலையில் எவன் தலையோ ஒன்று உருள போகுது அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த ரெண்டு பேர் தலையில் கட்ட பஞ்சாயத்துக்காரன் தலை தான் அப்படின்றது இப்போ முடிவாயிடுச்சு.
இதுதான் நேச்சரும் கூட. என்னதான் ஒரு புழுவாகவே இருந்தால் கூட அது வந்து நம்ம திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணோம்னா அதுவே நாகமாக மாறும். அந்த மாதிரி தான் அவன் வந்து என்ன தான் ஒரு பலகீனமான ஒருத்தனாக இருந்தால் கூட அவனை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணால் அவன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு தான் முடிவு எடுப்பான். அடுத்தது யாருமே வந்து ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிற வரைக்கும் தான் அவங்க மனசுக்குள்ளே பயம்னு ஒரு விஷயம் இருக்கும். ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டாலே அந்த பயன்றது ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போயிடும். அப்படி ஒரு ஸ்டேஜில் தான் இப்போ இவன் இருக்கான், வந்துட்டான். ஸோ இப்போ வந்து கடந்த காலத்தை பற்றி இவன் யோசித்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான். நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், எப்படியெல்லாம் காதலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், எப்படியெல்லாம் லைஃப்பை லீட் பண்ணோம் அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் வந்து காலம் வந்து நம்மளை இந்த மாதிரி ஒரு முட்டை சந்தில் கொண்டாந்து நிப்பாட்டிடுச்சே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறான். ஸோ இதிலேருந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விடிகிற பொழுது அந்த கட்ட பஞ்சாயத்துக்காரனுக்கு நல்ல பொழுதாக இருக்க போகிறதில்ல அப்படின்றது தெளிவாக தெரியுது.